Thamburan Rishabanandha சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் 16 முதல் 23 வரை. தொடர்புக்கு 9363020477.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. 6-6-2024 அருமையான வியாழக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள். 6-6 நம்ம ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தோம் இந்த அபூர்வமான அமாவாசை. ஏன்னா கிரக சேர்க்கைகள் எல்லாம் 6ஆம் தேதி ஒன்றாக இருக்கிறது. குரு, சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறது. இந்த 5 கிரக சேர்க்கை ரிஷபராசி மண்டலத்திலே ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அதனால இந்த நாள் உங்க முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கான சிறப்பான நாள், உங்க முன்னோர்களை மகிழ்விப்பதற்கான சிறப்பான நாள். அதனால திருவனந்தபுரம் வந்தவங்க அங்கே வந்து மகிழ்வாக திதி கொடுங்கள். திருவனந்தபுரம் என்னால் வர முடியல, வேற வழியே இல்லை அப்படின்னா வீட்டில் படையல் போடுங்கள். 10 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. வீட்டில் படையல் போட்டு உங்கள் முன்னோர்கள் நினைவாக சைவமாக படையலிட்டு ஒரு வேட்டி ஒரு துண்டு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு நீங்கள் பிறருக்கு அதை தானமாக கொடுங்கள். துப்புரவு தொழிலாளர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வேற யாருக்கு வேண்டுமானாலும் தானமாக கொடுக்கலாம். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அமாவாசை படையல் போட்டு காக்கைக்கு வைத்து விட்டு சாப்பிடுவது அப்படிங்கிறது நம் வழக்கங்களிலேயே ஒன்று. காலங்காலமாக நம் முன்னோர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். ஸோ அமாவாசை என்று நீங்கள் குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வேலையே செய்ய மாட்டாங்க. அன்னைக்கு வந்து லீவ் விட்டுருவாங்க. நீங்கள் வந்து எந்த சமுதாயம் கூட சொல்ல முடியும், ஆனால் அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அது நம்ம சமுதாயத்தின் வழியாக நம்ம சொல்கிற மாதிரி ஆகிடும். குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அமாவாசை என்று எந்த வேலையும் செய்யாமல் விடுப்பு விட்டு விடுவார்கள். காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு முன்னோர்களுக்கு படையல் போடாமல் விட்டுருவாங்கன்றதுனால குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நான் பார்க்குறேன், அமாவாசை அன்னைக்கு வேலைக்கு போறதில்ல. அதே போல நார்த் இந்தியன்ஸ் பாருங்க, அவங்க வந்து அமாவாசை என்று கண்டிப்பாக லீவு. அமாவாசை அன்னைக்கு ஆயுதம் தொட மாட்டாங்க, அன்னைக்கு லீவு. அந்த அன்னைக்கு வந்து கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள், முன்னோர்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டிய நாள். இதை நம்ம வந்து பேசு பேசுன்னு பேசுகிறோம். ஏன் தெரியுமா? உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் ஏதேனும் செய்வதால் எனக்கு புண்ணியமா இல்லையோ, உங்களுக்கு தான் புண்ணியம். சொல்றதுனால எனக்கு புண்ணியம், செய்யறதுனால உங்களுக்கு 1000% புண்ணியம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்க வீட்டில் படையலிட்டு சாமி கும்பிடுங்க. இந்த மாதம் திருவனந்தபுரம் வந்தவர்கள் அடுத்த மாதம் அமாவாசைக்கு வீட்டில் சைவமாக ஒரு படையலிட்டு வேட்டி துண்டு சேலையை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு பிறருக்கு தானமாக கொடுங்க. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் அமாவாசையில் பார்ப்போம். மாலை 6:40 வரைக்கும் அமாவாசை இருக்கிறது. அதன் பின்பு பிரதமை திதி, வளர்பிறை பிரதமை திதி. இரவு 9 மணி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு மிருகசிரிசம் நட்சத்திரம். பிரதமை திதியும் மிருகசிரிசம் ஒன்றாக வருகிறது. அதிகாலை 12:50 வரைக்கும் சுகர்மம் நாமயோகம். அதன் பின்பு இரவு 10:46 வரைக்கும் திருதி நாமயோகம். நாள் முழுவதுமே திருதி நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம் நாமயோகம் இருக்கிறது. காலை 7:18 வரைக்கும் சதுஸ்பாதம் குரு. அதன் பின்பு மாலை 6:40 வரைக்கும் நாகவம் கரணம் விஷ ராகு. அதன் பின்பு கிம்ஸ் துக்குணம் கரணம் புதன். இந்த அமாவாசையில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், சுபகரணமே வராது. அதான் அமாவாசை. அசுபகரணங்களால் நிறைந்திருப்பதே அமாவாசை. இதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஸோ வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை. அரசியலை தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம்.
முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது. 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம். அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.